கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை பத்திரமாக பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். தேவன் வந்து மேட்டுமையான இருதயத்தையும் பெருமையுள்ள இருதயத்தையும் கர்த்தர் வந்து விரும்பாத தேவன், ஒரு அருவருக்கிறார் படி காரியங்களை. தானியேல் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணார்னா, அந்த அரண்மனையிலெல்லாம் பார்த்து இது என்னுடைய பலத்தினால் உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு மேட்டுமையாக பண்ணாரு, பெருமையாக பேசினாரு. ஆனா வசனம் சொல்லப்படுது, ராஜாவின் வாயில் இந்த வார்த்தை இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது. என்னன்னா, நேபுகாத்நேச்சரே, உன்னிடம் இருந்து இது ராஜ்யபாரம் பறிக்கப்பட்டது. முப்பத்தி ஓராம் சொல்லப்படுறது, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. எதுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ராஜ்யபாரத்தை கொடுக்கிறார், நீக்கிறார் அப்படின்னா, ஏன் ஃபர்ஸ்ட் நன்மையான காரியத்தை நம்ம பேசாம பெருமையானவைகளை பேசி கொண்டிருக்கிறோம்? கர்த்தர் வந்து இப்படிப்பட்ட இருதயத்தை அவர் அருவருக்கிறார், விரும்பாத தேவன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம். இந்த நேபுகாத்நேச்சர் வந்து தன்னை மேட்டுமையாக தன்னை பெருமையாக கொண்டு பேசுறாரு. அதற்கு ஏற்ற தண்டனையை கர்த்தர் கொடுத்தாரு. சோ இது நாம இந்த கால வேளையில வந்து பெருமையானவைகளை நம்ம பேசுறோமா, இல்ல தாழ்மைகளை பேசுறோமா? நம்மளுக்கு இருக்கிற அந்தஸ்து இருந்தாலும் சரி, இல்ல படிப்பு இருந்தாலும் சரி, டேலண்ட் இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுத்தாருன்னு பேசுறோமா, இல்ல என்னுடைய பலத்துல உண்டானது பேசுறோமா? என்னோட டேலண்ட்ல என்னால உண்டு, நான் படிச்சு பெற்றுக்கொண்டது, நான் வந்து ஞானத்தை வச்சு பெற்றுக்கொண்டதுன்னு பேசுறோமா? எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. இப்படிப்பட்ட தாழ்மையின் இருதயத்தோடு கர்த்தர் நம்ம உணர்த்தி நன்றி செலுத்தணும். நேபுகாத்நேச்சர் போற ஒரு அரண்மனையெல்லாம் பார்த்துட்டு இது என்னால உண்டானது சொன்னுமானால், கர்த்தர் எப்படி ராஜ்யபாரத்தை பற்றி பிரித்து இழுத்து கொண்டாரோ இப்படிப்பட்ட காரியத்தை நம்ம வாழ்க்கையில அவர் செய்வார். அதனால கர்த்தர் கீழ்ப்படி நம்ம நடக்கணும், தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும். என்னுடையது என்று சொல்லாம எல்லாம் கர்த்தர் கொடுத்ததுன்னு சொல்லணும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.